ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட்டுங்க. அதாவது அண்ணா சீரியலையும் பரபரப்பான கதைக்களம். அண்ணா சீரியலில் வந்து ஒரு வழியாக வந்து நம்ம வீராவுக்கு வந்து கல்யாண ஏற்பாடெலாம் தடபுடலாக நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஏன் வந்து சண்முகம் வந்து நம்ம வைஜெயந்திட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாருன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து வீராவோட கல்யாணம் வந்து நல்லபடியாக நடக்கணும். ஏன்னா வந்து நம்ம ரத்னாவோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, இசக்கியோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்பவே வந்து சண்முகம் வந்து ஃபீல் பண்ணுவார். அதனால் வந்து நம்ம சண்முகம் வந்து என்ன சொல்லுவார்னா, இல்லை கண்டிப்பாக வந்து நம்ம ஏதாவது பண்ணணும், நல்லபடியாக வந்து வீராவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். அதுவும் வீராவுக்கு வந்து அவன் ஏற்ற மாப்பிள்ளை கௌதம்னு சொல்லி ரொம்பவே வந்து வீட்டில் புரிய வைப்பார். ஆனால் வந்து வீட்டில் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கிய வீட்டுக்கு போவாங்க. பாக்கிய வீட்டுக்கு போகும்போது அங்கே பாக்கியம் வந்து ரொம்பவே கோவமாக இருப்பாங்க. வாங்கன்னு கூட கேட்க மாட்டாங்க. அப்போ வந்து பரணி சொல்லுவாங்க, ஏம்மா வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட சொல்ல மாட்டேங்க, அதான் வந்துட்டீங்களே வாங்க, என்னை கேட்டால் எல்லாமே பண்ணுங்க, எனக்கு என்ன என்னை கேட்காம தானே எல்லாமே பண்ணுங்க, இப்போ மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுவாங்க நம்ம நம்ம பாக்கியம். அதுக்கு வந்து நம்ம பரணி என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படிலாம் இல்லைம்மா, ஏம்மா இப்படிலாம் புரியாமல் பேசுகிற, ஏம்மா இப்படிலாம் புரிஞ்சுக்கம்மா, நீ வந்து வீராவுக்கு பொட்டு வச்சு விடுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து வீராவுக்கு வந்து பொட்டு வைக்க போகும்போது வந்து சூடாமணி வந்து அங்கே நிற்கிற மாதிரி தெரியுது. சூடாமணி வந்து ஏதோ சொல்ல வர்ற மாதிரி வருது வர்றாங்க. அதனால வந்து ரொம்பவே வந்து பயந்துடுறாங்க நம்ம பாக்கியம். பயந்துட்டு வந்து இல்லை இல்லை நான் பொட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக வந்து சிவபாலனுக்கு தான் வந்து நம்ம வீராவை கொடுக்கணுமா இல்லை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே தெரியாமல் யோசிச்சிருப்பாங்க. அப்போ கரெக்டாக வைஜெயந்தி வருவாங்க. வைஜெயந்தி வந்து ரொம்பவே ஆட்டம் போடுவாங்க. என்னங்க நான் வச்சிருக்கிறது ஒரே ஒரு பையன், என்னோட பையன் ஆசைப்பட்டான்னு சொல்லி தான் உங்கள் படியேறி வந்தேன், உங்களோட தகுதி எதுவுமே பார்க்க வந்து படியேறி வந்தேன், ஆனால் வந்து இப்படி என்னை மோசம் பண்ணிட்டீங்களே, இந்த மாதிரி என்னை மோசம் பண்ணிட்டீங்களே, ஏன் இப்படிலாம் வந்து என்னை மோசம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வைஜெயந்தி. வந்து சண்முகம் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் ஒன்றும் எதுவுமே பண்ணலங்க, இது மாதிரி வந்து வீட்டில் இருக்க எல்லா பேரும் சொன்னனால தான் வந்து என் ஆத்தா சொன்னனால தான் மட்டும்தான் வந்து நான் அங்கே போனேன், அங்கே அதாவது சண்முகம் அங்கே பரணி அங்கே வீட்டுக்கு போனேன், இது வந்து ரொம்பவே வந்து வேறு எதுவுமே நாங்கள் பண்ணலங்கன்னு சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் அப்புறம் என்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிறீங்க, அங்கே ஒரு மாதிரி பேசியிருக்கீங்க, சிவபாலனுக்கு தான் வந்து வீராவை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்க ஆல்ரெடி சண்முகம் வந்து ஒத்துக்கிறாரு ஒரு பக்கம். ஏன்னு பார்க்கும்போது வந்து நம்ம வந்து சூடாமணி வந்து கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணம் நடந்தால் எதுவும் பிரச்சனைன்னு சொல்லி முன்கூட்டியே எச்சரிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பரணிக்கு தெரியுது. ஆனால் வந்து சண்முகத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து எப்போ கல்யாணம் பண்ணாலும் வந்து கௌதமுக்கு தான் கல்யாணம் பண்ணணும், ஏன்னா வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு இன்னொரு மருமக போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே திட்டவட்டமாக இருக்காங்க. ஒரு பக்கம் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சவுந்தரபாண்டியை வந்து ரொம்பவே ஏற்றி விடுறாரு. என்ன பரணி இதெல்லாம் நீ வச்சது தானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஏற்றி விடுறாங்க. நம்ம ச பரணி வந்து இதை வந்து வீரா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விஷயம்லாம் யாருக்கு எப்படி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறாங்க, நம்ம உங்களோட அப்பா தான், உங்களோட அப்பா திருந்தவே மாட்டாரு, திருந்தவே மாட்டார் மதினி, நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்கள் அப்பா திருந்தவே மாட்டாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் வந்து கல்யாணம் நடக்குமா நடக்காதா, அது மட்டும் இல்லாமல் வீராவும் வந்து கௌதம கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்ல போகிறாங்களான்னு சொல்லி பரபரப்பான கதைக்களம்லாம் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.